படமா பாக்குற? ஆ. அதுவே நெட் இல்லாம கட்டாயிடுச்சு. ஓ ராமையா, ஹாய் குட்டியா, ஹாய் குட்டியா, ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. ஹாய் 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 ஹாய், வாங்க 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 வாங்க. வாருங்கள். நாலு பேர் தான் இருக்கீங்களா? ஹாய். வந்துட்டீங்களா? வாங்கடா வாங்கடா. Hi, how are you? Fine, நல்லா இருக்கேன். கார்த்தி வந்தாச்சு. ஏன் இவ்வளவு நாளாக வீடியோ போடலை? போடலைப்பா, வீடியோவே போடலை. என்ன பண்ணுறது? எதுலையாவது ஒன்று மாட்டி விட்டுருவாங்கல்ல. ஹாய் அக்கா, ஹாய். சாப்பிட்டாச்சு? வாங்க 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 வாங்க. அது ஈஸ்வரனோட வச்சு ஓடியாந்துருக்கீங்க. அப்பாடி, வாங்க. லைக்கை போடுங்க. போட்டிங்களா? சூப்பர் சேட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அம்மா, காசு இருந்தால் போட்டு விடலாம், மனசு இருந்தாலும் போடலாம்.
ஹாய், வாங்க. என்னது எல்லா என்னது என்னமோ ஒரு வந்துருச்சுடா. என்னது என்னமோ பேர் வந்திருக்கு. சாரி, எனக்கு இங்கிலீஷ் தெரியல. வாங்க அண்ணா. 14 பேர் இருக்கீங்க, 4 லைக் தான் இருக்கு. 15 பேர் இருக்கீங்க. நெட்டு ஸ்லோவா கிடைக்கா? ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழிச்சு மெசேஜ் வருது. ஸோ மெசேஜ் பண்ணால் தானே ஏதாவது பேச முடியும். இல்லைன்னா நான் வெறுதை வச்சு இப்படி வெறுது எப்படி சொல்கிறதுனா, வெறுதை வச்சு இப்படி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதான் இந்த ஒரு லூஸ் பேசுது பாருங்க, அது அது வந்து ஒரு லூஸு பேசும், சிவகாசி லூஸ் பேசும், ஆம்பளை மூஞ்சி அப்படி தான் பேசும். ஆளே இருக்க மாட்டாங்க, ஆனால் பேசிக்கிட்டே இருக்கும். ஆளே இருக்க மாட்டாங்க, ஆனால் பேசும். அந்த மாதிரிலாம் என்னால் பேச முடியாதுப்பா. வந்துட்டான் பாரு ஒருத்தவன். பேடு கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே வருவாங்க. ஒருக்க லைக்கை போட்டோன்னே சூப்பர் சாட்டை போட்டுவிட்டு பேட் கமெண்ட் பண்ணு, சரியா? சும்மா வாயில வடை சுடாத, வாயிலேயே வடை சுடு வடை சுடு வடை சுடு வடை சுடாத, சரியா? என்ன பேரு? பேர் இங்கிலீஷ் தெரியல. LEO.
வடை சுட்டுக்கிட்டு அங்கேருந்து வந்துடுறியா? ஒன்றும் இல்லாத 10 பைசாக்கு பிரயோஜனம் கட்டவே. உங்களுக்கு இருங்க, ஒரு விளையாட்டு காட்டுறேன் சரியா? ரெண்டு இது இருக்கா? சாவி தெரியுதா? சாவி இருந்தா இந்த சாவியை இப்படி பார்த்தீங்களா? உருவ முடியல பார்த்தீங்களா? உருவ முடியலையா? ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணணும்னு பார்த்தேன், அதுவே விழுந்துருச்சு. பாருங்க. இளவரசன் வணக்கம். கார்த்தி எப்படி இருக்கிறார்? நல்லா இருக்கியான். கடைசி என்ன படம் பார்த்தீங்க? நான் என்ன படம் பார்த்தேன்? நம்ம இருக்கிற இடத்துல படம் பார்க்கறதுக்கா நேரம் இருக்கு. இளவரசன் லைக்கா போடுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க. உங்களுக்கு அரசு பணம் 1000 ரூபாய் வருகிறதா? வருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரில வருதா. நான் எங்கள் ஹஸ்பண்டு தான் அதை வச்சிருக்காரு. ஆனால் வர அந்த அக்கௌண்ட்டுக்கு எனக்கு தெரில வருதா. நான் வரும் தெருவில் நீங்கள் இருப்பீர்களா? இளவரசன், நீ வரும் தெருவில் நீ நிற்கிறியா? நான் உனக்கு ஓட்டு போடுறேன். என்ன உனக்கு ஓட்டு போடுறது இல்லாமல் எல்லாத்துலேயும் சப்ஸ்கிரைபர் எல்லாம் கேட்குறேன். இளவரசனுக்கு ஓட்டு போடுங்க, இளவரசனுக்கு ஓட்டு போடுங்க, இளவரசனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறேன். சரியா? நீ நில்லு. என்ன பணத்தை செலவு பண்ணி நில்லு. ஹாய், சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக்கப் பண்ணி சூப்பர் சாட் போட்டு விடுங்க. போட்டு விட்டு வாய் பேசுங்க யாராக இருந்தாலும். சும்மா என்கிட்ட வாய் பேச வந்தீங்கன்னா அப்புறம் நான் பேச வேண்டியது வரும். ஒன்றும் இல்லை, நீங்கள் எலெக்ஷனில் நிற்க, நீ எலெக்ஷன்ல நின்றா எடுவட்டவனே அளப்பரு.
நீ நிற்காம அங்கேருந்து வந்துடுவேன் வெக்கங்கெட்டு போய். நீங்கள் பெரிய ஆளா? நீ பெரிய ஆளாடா? நீ பெரிய ஆளாடா? நீ சொல்கிற நீ பெரிய ஆளா? நீ எலெக்ஷன் நில்லு, சரியா? இல்லை நான் சரி, நீ சொல்கிற மாதிரி நான் எலெக்ஷன்லேயே நிற்கிறேன், சரியா? நான் நீ சொல்கிற மாதிரியே எலெக்ஷனில் நிற்கிறேன். செலவு பண்ண நீ தயாரா? 27 பேர் இருக்காங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போடுங்கப்பா, தலைவன் சொல்லிட்டான் இளவரசன். ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், வாங்க. லைக்கை போட்டு விட்ருங்க. 25 பேர் கமெண்ட் போடட்டும். என்ன இல்லை என்ன இல்லை என்ன? வாயெல்லாம் நான் பேசாமலாம் இருக்க மாட்டேன். வாயெல்லாம் கடகடன்னு பேசி விட்டுருவேன் எல்லாத்தையும், சரியா? யாருக்கும் எனக்கு பயம்லாம் கிடையாது. ஹாய் அக்கா, ஹாய். என்ன ஒர்க் பண்றீங்க அக்கா? மில்லுக்கு போறேன். உங்க முகம் தெரியல. இப்ப தெரியுதா? இப்ப நல்லா பளிச்சுன்னு தெரியணுமே. நல்லா தெரியணுமே, பளிச்சு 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 பளிச்சுன்னு தெரியணுமே. இது என்னது? ஓ, இது என்னமோ வருது. சரி இருக்கட்டும் விடுங்க. அக்கா உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்கலாமா? கேளுமா. விடுகதை எவ்வளோ கேட்கணும், விடுகதையை கேளுங்க. பதில் சொல்ல நான் தயார். சரி, இத்தனை பேர் இருக்கீங்களே, லைக்கை போடுங்க, சரியா? லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. 27 பேர் இருக்கீங்க. கார்த்திக் வந்துட்டாரா? வந்துட்டியான். அக்கா உங்களுக்கு வாயை கைய வச்சு பொத்துனா என்ன பண்ணுவீங்க அக்கா? வாயை வச்சு பொத்துனா கத்துவேன். இப்ப நான் சிரிக்கவா செய்வேன். என்ன வேலை பண்றீங்க அக்கா? மில்லுக்கு வேலைக்கு போறேம்மா. இப்ப போறது இல்ல, இனிமேல் போகணும். என்னது என்னது போட்டுட்டான்? என்னத்த போட்டுட்டான்னு? எந்த ஊர் அக்கா? ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா அந்த ஊரு.
19 பேர் இருக்கீங்க, 6 லைக்கு தான் விழுந்திருக்கு. போடுங்க. அக்கா உங்க பல்லு ஆடுது. இல்லை, என் பல்லையும் ஆடுது. நானும் கிளவியாவா போயிட்டேன், என் பல்லு ஆண்டு ஆடுது. இந்த இந்த ஒட்டு பல்லு வச்சுக்கிட்டு ஒட்டு பல்லு வச்சுக்கிட்டு ஒருத்தி வருவா வருங்க சிவகாசிக்காரி. இங்கெல்லாம் பூசி நெருக்க இது பண்ணி இது இவ்வளோ இருந்து அவளுக்கு ஒட்டு பல்லு தான் இருக்குது. கன்னத்தை கடிச்சா என்ன செய்வேன்? ஓ திவ்யா எப்ப ரிலீஸ்? திவ்யா வர இன்னும் ஒரு மாசம் ஆகும். திவ்யா கன்ஃபார்ம் வர ஒரு மாசம் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீடியோ போடுவாங்க. கன்ஃபார்மா வீடியோ போடுவாங்க. இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, சூப்பர் சேட் போட்டு விடுங்க. அக்கா உங்களை பல்ல சொல்லுங்க. ஏ ஏ லூசு போடா, அலா பாரு பேசுற மூஞ்சி மரக்கடை எப்படா பேசுற போடா. லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் சூப்பர் சாட் போடுங்க. முடிஞ்சா போடுங்க, வேணாம் எனக்கே பிடிக்கல கேட்க. அதாவது மாமா இருக்காரா? மாமா இருக்காரு. அப்புறம் அவங்க இல்லாம எங்க போவாங்க? அக்கா சின்ன குழந்தைய பசங்க. திவ்யா எங்க? திவ்யா என்ன வெளியில வரல. என்னது அக்கா சின்ன குழந்தையா பாசமா அக்கா சொல்லுங்க. ஐயோ இவன் வேற குண்ட குண்டக்க கேள்வி கேட்கிறேன் போடா. திவ்யா எங்க? திவ்யா என்ன வரல. 23 பேர் தான் இருக்கீங்க. எங்க போனீங்க? என் லைவ்ல எப்படியும் ஒரு 150, 200 பேர், 300 பேர், 500 பேர்லாம் வந்திருக்கீங்க. என்ன ஆச்சு என் லைவுக்கு? அக்கா இப்ப யாரையாவது கடிங்க அக்கா, பார்க்கணும் போல இருக்கு. சரிடா, அப்படி கிடைச்சா போய்க்கிறேன் போ. வாங்க. 9 பேர்ல இருக்கீங்க. சித்ரா அம்மா எப்ப வருவாங்க? அவங்க மாசம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து சென்னையில ஒரு பெயில் இருக்கு, அது கிடைக்கல. அதனால அடுத்த மாசம் வருவாங்க. பெயில் கிடைச்சிரும். அவங்களும் இப்ப இந்த 2 வாரத்துல வந்துருவாங்க, சொல்ல முடியாது. ஒரு வாரத்துல கூட வந்துருவாங்க, சொல்ல முடியாது. இல்லடா நீ வேற எவன்டா அது போடா.
19. பார்க்கலாமா? பார்க்கல, லைக்கை போடுங்க. பார்க்கல, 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 பார்க்கல. ஓகே. ஆமா, ஒரு ஆம்பளை குஞ்சு எங்களை பத்தியே தான் பேசிக்கிட்டே கிடக்கு. 8 சிஸ். ஓகே, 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 ரொம்ப நன்றி. அப்படியே சூப்பர் சாட்டையும் பண்ணிட்டு சூப்பர் சாட் பண்ணிட்டேன்னு சொல்லுங்களேன். பொண்ணு. இது கார்த்தி என்ன வீடியோ பண்றாங்களா? பண்ணேன்னா பாருங்க. வீடியோ பண்ணோன்னா பாருங்க. சந்தோஷம். பார்க்கவே பயமா இருக்கான் ஒருத்தனுக்கு. நான் என்னத்த சொல்ல. யோசிச்சு யோசிச்சு போடுறது சூப்பரா.